அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, யாரைத்தான் நம்புவதோ? பொய் சொல்லி புறம் பேசி பொழுதெல்லாம் வாழ்வோரை, பொய் சொல்லி புறம் பேசி பொழுதெல்லாம் வாழ்வோரை எளிதாக நம்புகின்றார் எழிலுலகில் எல்லோரும். உண்மைக்கு எதிராக உவமையோடு பேசுபவர், உண்மைக்கு எதிராக உவமையோடு பேசுபவர் நன்மைகள் செய்வார் என்று நம்புகின்றார் அனைவருமே. வம்பு வழக்குகள் வந்தாலும் பார்த்திடலாம், வம்பு வழக்குகள் வந்தாலும் பார்த்திடலாம், துன்பம் துயர்வரினும் இன்பமாக எதிர்த்திடலாம். உள்ளுக்குள் வன்மத்தை உருவேற்றி உருவேற்றி துண்டாடி மகிழ்கின்றார், துடிக்கும்படி சாய்க்கின்றார். உள்ளுக்குள் வன்மத்தை உருவேற்றி உருவேற்றி துண்டாடி மகிழ்கின்றார், துடிக்கும்படி சாய்க்கின்றார். கையூட்டு வாங்குகின்றார் கனவான்கள் என்று சொல்லும், கையூட்டு வாங்குகின்றார் கனவான்கள் என்று சொல்லும் வாய்க்கு பூட்டு போட தொகை பேசி வாங்குகின்றார். சந்திர ஹரியாக சளைக்காமல் பொய் பேசி, சந்திர ஹரியாக சளைக்காமல் பொய் பேசி விந்தைகள் புரிகின்றார் விபுலத்தில் பல பேர்கள். இதுபோன்று செய்பவரை இவ்வுலகம் நம்புகிறது, இதுபோன்று செய்பவரை இவ்வுலகம் நம்புகிறது. இருளகற்ற வந்தவர் போல் இறைவனாக பார்க்கிறது. உண்மை பேசும் ஒருவர் வந்தால் உத்தமராக இருந்தால் கூட, உண்மை பேசும் ஒருவர் வந்தால் உத்தமராக இருந்தால் கூட உருட்டி மிரட்டி பார்க்கிறது, ஓடும்படி துரத்துகிறது. உருட்டி மிரட்டி பார்க்கிறது, ஓடும்படி துரத்துகிறது, வாடும்படி வதைக்கிறது. ஹரிச்சந்திரனாய் இருந்தாலும் புரிந்து பேச மறுக்கிறார்கள், ஹரிச்சந்திரனாய் இருந்தாலும் புரிந்து பேச மறுக்கிறார்கள். புள்ளி விவரம் கேட்கிறார்கள் புவி வாழும் மாந்தரெல்லாம். உண்மை பேசும் உத்தமரை உதாசீனப்படுத்துவதால், உண்மை பேசும் உத்தமரை உதாசீனப்படுத்துவதால் நன்மை செய்ய முடியாமல் நாளும் சிலர் வாடுகின்றார். காலங்கள் மாறிடுமா, கலியுகம்தான் முடிந்திடுமா? காலங்கள் மாறிடுமா, கலியுகம்தான் முடிந்திடுமா? யாரைத்தான் நம்புவதோ ஒன்றுமே புரியவில்லை. உலகோரை கேட்கின்றேன், எவரேனும் கூறுங்கள்.
பொய் சொல்லி புறம் பேசி பொழுதெல்லாம் வாழ்வோரை எளிதாக நம்புகின்றார் எழிலுலகில் எல்லோரும். உண்மைக்கு எதிராக உவமையோடு பேசுபவர் நன்மைகள் செய்வார் என்று நம்புகின்றார் அனைவருமே. வம்பு வழக்குகள் வந்தாலும் பார்த்திடலாம், துன்பம் துயர்வரினும் இன்பமாக எதிர்த்திடலாம். உள்ளுக்குள் வன்மத்தை உருவேற்றி உருவேற்றி துண்டாடி மகிழ்கின்றார், துடிக்கும்படி சாய்க்கின்றார். கையூட்டு வாங்குகின்றார் கனவான்கள் என்று சொல்லும் வாய்க்கு பூட்டு போட தொகை பேசி வாங்குகின்றார். சந்திர ஹரியாக சளைக்காமல் பொய் பேசி விந்தைகள் புரிகின்றார் விபுலத்தில் பல பேர்கள். இதுபோன்று செய்பவரை இவ்வுலகம் நம்புகிறது, இருளகற்ற வந்தவர் போல் இறைவனாக பார்க்கிறது. உண்மை பேசும் ஒருவர் வந்தால் உத்தமராக இருந்தால் கூட உருட்டி மிரட்டி பார்க்கிறது, ஓடும்படி துரத்துகிறது, வாடும்படி வதைக்கிறது. ஹரிச்சந்திரனாய் இருந்தாலும் புரிந்து பேச மறுக்கிறார்கள், புள்ளி விவரம் கேட்கிறார்கள் புவி வாழும் மாந்தரெல்லாம். உண்மை பேசும் உத்தமரை உதாசீனப்படுத்துவதால் நன்மை செய்ய முடியாமல் நாளும் சிலர் வாடுகின்றார். காலங்கள் மாறிடுமா, கலியுகம்தான் முடிந்திடுமா? காலங்கள் மாறிடுமா, கலியுகம்தான் முடிந்திடுமா? யாரைத்தான் நம்புவதோ ஒன்றுமே புரியவில்லை. உலகோரை கேட்கின்றேன், எவரேனும் கூறுங்கள். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.